Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் தான் கார்த்திகை தீபம். அந்த சீரியலில் அப்கமிங் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குது. எஸ், நம்மளோட தீபா வந்து பல்லவி அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம ஹீரோவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சு ரொம்பவே ஹர்ட் ஆயிட்டாரு. போய் தீபாவோட வீட்லேயும் பேசுகிறாரு. இந்த மாதிரி என்னை ஏமாற்றிட்டீங்களே, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களே, நான் உங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படிலாம் சொல்லி ரொம்பவே அந்த ஃபீல் அந்த ஃபேஸில் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாரு. அதுவும் அவங்க பாடும்போது அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு நம்ம ஹீரோவுக்கு. இந்த பக்கம் அப்கமிங் தீபா வந்து அவங்களோட அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ரீல்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்னடா இது, நம்ம ஹீரோ தான் தீபாவை புரிஞ்சுக்கிட்டாரே, அப்புறம் ஏன் அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் அப்கமிங் வந்து அவங்களோட அம்மா வீட்டில் இருந்து ஒரு ரீல்ஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் 2 டேஸில் வந்து தீபாவோட பர்த்டே வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தீபாவோட பர்த்டேக்காக தான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஷாப்க்கு போயிருப்பாங்க போல இருக்குது. அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அந்த ஒரு சில பிக்ஸும் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தீபாவோட பர்த்டேல வந்து தீபா தான் பல்லவி அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தீபா தான் பல்லவி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தீபாவை வந்து வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்களா ஒரு வேளை மாமியார் அப்படின்னு தெரியல. ஆனால் இன்னொரு பக்கம் தீபாவை வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காக அவங்க மாமியார் வந்திருக்காங்க. தீபா, கார்த்திக்கோட அம்மா, அதே மாதிரி கார்த்திக்கோட அண்ணி 3 பேரும் சேர்ந்து காருக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்கமிங் ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அம்மா வீட்டுக்கு வந்த தீபாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்களா இல்லை வேற ஏதாவதா அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். தன்னோட மனைவி தான் பல்லவி அப்படிங்கிற சந்தோஷத்தை கூட அவரால் அனுபவிக்க முடியலை. தீபாவை பற்றின உண்மையை சொல்லி எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, விஷயத்தை வந்து போட்டு உடைச்சிடணும் இப்போவே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. தீபாவோட பர்த்டேல ஒரு பெரிய பூகம்பம் காத்துட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.